இந்த கோவில் குளத்துல இருக்க ரகசியத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த ரகசியத்தை நான் சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த குளத்துல நீராடுறதுக்காக நள்ளிரவுல பெண்கள் காத்திருக்காங்க. வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்துல இருக்க ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையான sivan கோவில் தான் அருள்மிகு மார்க்கபந்தீஸ்வரர் sivan கோவில். இந்த கோவில்ல வருஷா வருஷம் கார்த்திகை மாசத்துல வர கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு பூஜைகள் எல்லாம் செய்து simma theertha kulam திறக்கப்படும். ஆயிரக்கணக்கான பெண்கள் இந்த குளத்துல நீராடுவாங்க. குழந்தை வரம் வேண்ட பெண்கள் இந்த குளத்துல நீராடிட்டு ஈர சேலையுடன் போய் கோவில படுத்துடுவாங்க. அப்படி உறங்குற பெண்களோட கனவுல சுவாமி தோன்றி பழம், புஷ்பம், பாலாடை கொடுக்குற மாதிரி இல்ல நல்ல கனவுகள் வந்துச்சுன்னா அடுத்த வருஷமே அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது கண்கூடாக இந்த கோவில்ல இன்றளவும் நடந்துகிட்டு வர ஒரு அதிசயம். ஆண் பெண் இருபாலருமே இந்த simma theertha குளத்துல நீராடுவாங்க. அப்படி நீராடுறவங்களுக்கு பிடித்திருக்க பில்லி, சூனியம், ஏவல், தீவினைகள், திருமண தடை அப்படின்னு எல்லாமே நீங்கி இன்பமயமான வாழ்வு அமையும் அப்படிங்கிறது இன்றளவும் கண்கூடாக நடந்துகிட்டு இருக்க ஒரு அதிசயம்னே சொல்லலாம். இந்த விழாவுக்கு பேரு கார்த்திகை கடை ஞாயிறு விழா. இது வருகின்ற டிசம்பர் பதிமூணு கொண்டாடப்பட இருக்கு. கார்த்திகை இருபத்தெட்டு டிசம்பர் பதிமூன்று சனிக்கிழமை அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு simma theertha kulam திறக்கப்படும். ஏன் இந்த simma theertha குளத்துக்கு இப்படி ஒரு சக்தினா, ஆதி சங்கரரால் பீஜாட்சர எந்திரம் இந்த தீர்த்த குளத்துல ஸ்தாபனம் செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த simma theertha குளத்துல நீராடுறவங்களுக்கு பிடித்திருக்க எல்லா தீவினைகளும் அகலும் அப்படிங்கிறது ஐதீகம்.